இந்த சிறப்பான நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் நண்பர் அவர்களுக்கும் அனைத்து கட்சியை சேர்ந்த தலைவர்களுக்கும் விவசாய சங்க பிரதிநிதிகளுக்கும் விவசாய சங்க தலைவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் காஞ்சி கிராமத்தின் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் தேசபக்தர்களுக்கும் தெய்வபக்தர்களுக்கும் எனது மனமார்ந்த முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சிக்கு கடந்த பத்தாண்டு காலத்திற்கு மேலாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடக்கின்ற விவசாய குறைதீர்வு கூட்டத்திலும் சரி, வட்டார அளவில் நடக்கின்ற விவசாய குறைதீர்வு கூட்டத்திலும் சரி, இந்த ஆலத்தூர் அரிதாரிமங்கலம் ஆற்றுக்கால்வாய் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர்கள் நானும் ஒருவன் என்பதில் நான் பெருமையாக இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். விவசாய கூட்டத்தில் கலந்து கொண்டு இதுவரை தொடர்ந்து கலந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நாங்க தொடர்ந்து இந்த கோரிக்கையை வச்சுட்டு இருக்கோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இங்க மையப்படுத்தி சொல்றேன். நாலு பேர் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக வேண்டி நானூறு குடும்பத்தை வந்து சீரழிக்கிறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை என்றதை நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆற்றுக்கால்வாய் வந்து இன்னைக்கு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது, கிடப்பில போடப்பட்டுள்ளது. நாங்க தொடர்ந்து கோரிக்கை வச்சும் கூட வந்து அரசு எந்த அரசுமே செவி சாய்க்கலன்றதை இந்த நேரத்தில் நாங்க பதிவு பண்றோம் இந்த இடத்துல. ஏன்னா அந்த ஆற்றுக்கால்வாய் திட்டத்தை செயல்படுத்தினால் கிட்டத்தட்ட ஒரு நாலு கிராமங்களுக்கு குடிநீர் பிரச்சனை இருக்காது, நிலத்தடி நீர்மட்டம் உயரும். அது மாத்திரம் இல்லாம விவசாய பயன்பாட்டுக்கு வந்து அந்த சிறு ஏரி குளம் குட்டையெல்லாம் வந்து நிறையும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பான திட்டம் இது. அடுத்த மழைக்காலம் தொடங்கின உடனே கிட்ட ஒரு மூன்று மாதம் இல்ல நாலு மாசம் அந்த செய்யாத்துல தண்ணி போயிட்டு இருக்கோம். அந்த தண்ணி அந்த வழியா வந்து அந்த கிராமத்துக்கு போய் சேர்ந்தா இந்த பகுதியில் இருக்கிற நிலத்தடி நீர் மட்டம் உயரும்ன்றதை இந்த நேரத்தில் நாங்க இந்த அரசுக்கு தெளிவா நாங்க வந்து கவனத்துல நாங்க கொண்டு வரோம். செய்யாறு செங்கம் தொடங்கி இந்த செய்யாறு போயிட்டு பாலாற்றுல கலக்கிற இடம் வரையிலும் வந்து தொடர்ந்து ஒரு ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை வேணும், தடுப்பணை வேணும், தடுப்பணை வேணும்னு கிட்டத்தட்ட இந்த பத்தாண்டு காலத்துக்கு மேலாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடக்கின்ற கூட்டத்துல நாங்க முறையிட்டு இருக்கோம். அதன் விளைவா கடந்த இரண்டு ஆண்டு காலத்திற்கு முன்பாக ஒரு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் பணம் நிறை நிதி ஒதுக்கீடு பெறப்பட்டது. தொடர்ந்து வைத்த கோரிக்கையில ஒரு தடுப்பணை காஞ்சியை மையமா வச்சு ஒரு தடுப்பணை வேணும், தடுப்பணை வேணும் நாங்க கேட்டு நான் கேட்டு நான் தொடர்ந்து மனு கொடுத்திருக்கேன், கேட்டிருக்கேன், கோரிக்கை வச்சிருக்கேன். அதன் விளைவா வந்து ஒரு கோடி அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு பெறப்பட்டு காஞ்சி கரகண்டீஸ்வரன் கோயில் அருகே வந்து அதற்கான பணிகள் துவங்கப்பட்டு அது பாதியில் நிறுத்தப்பட்டு வேற இடத்துக்கு மாத்துறாங்க.
நான் அது யாரு மாத்துனாங்க, எதுக்கு மாத்துனாங்கிறதுக்கு உள்ளார நான் போக விரும்பல. நாங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னு கேட்டா, இந்த பகுதியில ஒரு தடுப்பணை இந்த செய்யாற்றின் குறுக்கே இருந்தா இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு விவசாயத்துக்கு பயன்படும், நிலத்தடி நீர்மட்டம் உயரும், நெடுக்க இந்த பகுதியில் முழுக்கவே வந்து பஞ்சாயத்தினுடைய கிணறுகள் மொத்தமே வந்து இந்த பகுதியில் இருக்கு. பஞ்சாயத்துக்கு போகக்கூடிய குடிநீர் கிணறுகள் மொத்தமே இந்த பகுதியில் இருக்கு. அதனால குடிநீர் வந்து ஆண்டு முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் குடிநீர் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுறதுக்காக வேண்டிய அந்த கோரிக்கை வச்சு வாங்கணும். ஆனா அதை கொண்டு போயிட்டு கிடப்புல கொண்டு போய் அங்க கொண்டு போய் போட்டாங்க. இங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம். எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டா, எல்லா விஷயங்களிலும் சுயநலத்தோட சிலர், அதை நான் குறிப்பிட்டு இன்னாருன்னு நான் சொல்ல விரும்பல, சில அரசியல் கட்சிகள், சில அரசியல் தலைவர்கள் வந்து இந்த இந்த விஷயத்துல மக்கள் விஷயத்துல கூட வந்து விளையாடிட்டு இந்த திட்டத்தெல்லாம் வந்து கிடப்புல போட்டுட்டு இருந்துட்டு இருக்காங்கன்றதை நேரத்துல பதிவு பண்றேன். அது மாத்திரம் இல்லாம அரசினுடைய கவனத்திற்கு மாவட்ட மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிறவர் நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர், இந்த திட்டத்தை வந்து விரைவா நிறைவேற்றுறதுக்கு மரியாதைக்குரிய இந்த மாவட்டத்தின் அமைச்சர் அவர்கள் உடனடியாக இதை கவனத்தில் கொண்டு நிறைவேற்றும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை ஒட்டி நண்பர்கள் சார்பாக, நண்பர்கள் சங்கம் சார்பாக நிறுவனர் வழக்கறிஞர் முருகன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள பல்வேறு இயக்கத்தைச் சேர்ந்த தலைவர்களும் நண்பர்களும் விவசாயிகளும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். அன்பார்ந்த தோழர்களே, அவங்க சொல்லி நிறைய மழை பெய்ஞ்சிருச்சு, நிறைய மழை பெய்ஞ்சிருச்சு, குளத்துல தண்ணி இல்லை, கொட்டில தண்ணி இல்லை, ஏரியில தண்ணி இல்லை என்று வேதனைப்படுகிறோம். காரணம் என்ன? இதற்கு அதிகாரிகள் முதற்கண் காரணம். கால்வாய்கள் வந்து இப்ப எங்கே வருகிற முதிர்நீர்கள்லாம் வந்து கால்வாய் வழியாக ஏரிக்கு வரும், குளத்துக்கு வரும், குட்டைக்கு வரும். அதனால பல்வேறு தண்ணிகள் தேங்குகின்ற பொழுது அப்பொழுது வந்து எல்லா கிணறுகளும் குட்டைகளும் குளங்களும் தண்ணி பஞ்சம் கூட வராது. ஆனால் இன்று ஆங்காங்கே இருக்கின்ற எல்லா கால்வாய்களும் அடைக்கப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பாப்புலேஷன் அஞ்சே பேர் அந்த கால் ஆக்கிரமம் பண்ணிடுறான். தண்ணி வர்றது கிடையாது, குளம் நம்புறது கிடையாது, வீணாக தண்ணி எல்லாம் வந்து போயிடும்.
ஆக இப்போ ஆலத்தூர் இப்போ அருதாரிமங்கலம் என்ற கால்வாய் இருக்கிறது கிட்டத்தட்ட விவசாயிகள் எவ்வளவோ பேர் பயனடைவார்கள். நீர் பஞ்சம் இருக்காது. அங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணும் பொழுதே அதிகாரிகள் பிஓ இருக்கின்ற அதிகாரிகள் தடுக்கல. அவன் தடுக்கும் போது அவனுக்கு மேல வரும் மந்திரி எந்த கட்டாலும் மந்திரி போன் பண்றான், விட்டுறான். ஆக இந்த நீர் பஞ்சம் வருவதற்கு காரணம் முறையான கால்வாய் அரசாங்கம் செயல்படுத்தவில்லை, அதை அதிகாரிகள் தடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. பணம் ஒதுக்குவது, அதற்கு பிறகு யாராவது அந்த கட்சி சார்ந்தவர் போன் பண்ணா அந்த அந்த நிறுவனம் அந்த பணியை விட்டுவிட்டு வேறு பணி வேறு இடத்து வேறு இடத்திற்கு சென்று விடுவது. ஆகவே ஒவ்வொரு முறையும் ஆங்காங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை வழக்கறிஞர் முருகன் அவர்கள் கலைந்து இந்த கூட்டத்தை கூட்டி அரசாங்கத்தினுடைய செவிலை சாய்க்கின்ற பொழுது பயனில்லாமல் போகும்போது வேதனையாக இருக்கிறது. தயவு செய்து அரசாங்கம் வந்து நீர்பிடிப்புகளை ஆக்கிரமிப்பு செய்தால் தண்டனை உண்டு என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் கடுமையான தண்டனையாக இருக்கணும். முக்கியமா அந்த வந்து அந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் பிஓ அவருக்கு தான் தண்டனை கொடுக்கணும். அதை கட்டும் போதே தடுக்கணும். அவன் தடுக்கல, அவனுக்கு தண்டனை. விவசாயம் வந்து அதை ஆக்கிரமிப்பு யாராக இருந்தாலும் ஆக்கிரமிப்பு பண்ணா அவனுக்கு ஒரு கடுமையான தண்டனை அபராதம் கொடுக்கணும். அப்பதான் இது தடுப்பாங்க. இவர்கள் இருவர் தான் முக்கியமான. அரசாங்கம் ஒரு சட்டத்தை செய்கிறது, அதை கீழே இருக்கிற அதிகாரிகள் செயல்படுத்த வேண்டும். ஆனால் செயல்படுத்தல. இவர்களுக்கு தான் முக்கியமாக கடுமையான தண்டனை பிஓ தான் கொடுக்கணும். வாங்கி கட்ட விட்டுறது, மறுநாள் போய் இடிக்கிற மாதிரி இடிக்கிறது, அதுக்கு ஒரு துட்டை வாங்கிக்கிறது. இதுதான் அவங்க செஞ்சுக்கிறான் தொழில இந்த கிராமத்தை. இப்படி இருந்தால் தண்ணி பஞ்சங்கள் வரத்தான் செய்யும். தண்ணீர் எல்லாம் வீணாக ஆற்றிலே கலந்துவிடும். காலம் காலமாக இந்த கால்வாய்கள் எடுக்கப்பட வேண்டும். முதல்ல எடு, அதான் அவனோட பணி. பணத்தை வாங்கிக்கிட்டு வந்து வியோக்கள் செய்கின்ற பொழுது கடுமையான தண்டனை அவன் வந்து அந்த பாவத்தை செய்ய மாட்டான். ஆகவே தயவு செய்து விவசாயிகளுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த மக்களுடைய அடிப்படை அடிப்படை தூண் சொல்ல விவசாயி தான். அவருடைய பணிகள் நிவர்த்தி செய்யப்படவில்லை. சட்டம் முறைகள் எவ்வளவோ கடுமையான சட்டம் செயல்படுத்தவில்லை. ஆகவே தண்ணீர் பஞ்சம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் கால்வாய்கள் முறையாக எடுக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் குளம் குட்டை ஏரி. சென்னையில பார்த்தா ஏரியே இல்லைன்றான். இங்கேயே வில்லேஜிலே இருக்கிற ஸ்கெட்சில் பார்த்தா வில்லேஜ் மேப் ஒண்ணு கூட ஏரி கிடையாது. ஏன் நாலு பேர் ஆக்கிரமம் பண்றாங்க, நாலாயிரம் பேர் வீணாக போகிறான். ஆகவே தயவு செய்து நாங்கள் எச்சரிக்கை விடுவதெல்லாம் இந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் விஓக்கு தான் எச்சரிக்கை விடுறோம். இந்த அரசாங்கம் கவனம் கொள்ளணும். தயவு செய்து இனிமேல் யாராவது ஏரி குளம் குட்டம் குட்டை கால்வாய்களை ஆக்கிரமிப்பு செய்தால் இந்த முதல்ல இந்த விஓ குட்டம் ஜெயில போடணும்.
இவன் தான் அடிப்படை காரணமே விஓ தான். முதல்ல ஜெயிலு போடு. அடுத்து வந்து ஆக்கிரமிப்பு செய்த நபர் அவனை ஜெயில போடு, ஒரு குறிப்பிட்ட அபராதம் போடு, அப்பொழுதுதான் இது அடங்கும். ஆகவே மக்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தந்தை பெரியார் நூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவிற்கு தலைமையேற்றும் மற்றும் ஆலத்தூர் டு அர்த்தாரிமங்கலம் ஏரி கால்வாய் தொடர்பாக ஆர்ப்பாட்டத்திற்கும் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற எனது ஆருயிர் நண்பர் முருகன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய கட்சி மற்றும் கட்சி சார்பற்ற தோழர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த ஏரி ஆற்று கால்வாய் சம்பந்தமாக முதல் முதலில் இந்த அர்த்தரிமங்கலம் கிராமத்திலே குரல் கொடுத்த ஒரே நபர் கோவிந்தசாமி என்ற ஒரு நபர் எங்களுடன் விவசாய அதாவது வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாய கூட்டத்தினாலும் வட்ட அளவில் நடக்கின்ற கூட்டத்தினாலும் இந்த ஏரி கால் ஏரி கால்வாய்க்காக மிகவும் முக்கியத்துவம் கொடுத்த அன்பை சகோதரர் எனது ஆருயிர் நண்பரும் கோவிந்தசாமி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் கடமைப்பட்டது. காரணம் என்னன்னு சொன்னா, இங்க பாத்தீங்கன்னா அர்த்தரிமங்கலம் ஆலத்தூர் டு அர்த்தரிமங்கலம் ஏரி கால்வாய் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் மீட்டர் ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர்ல வந்து ஆயிரத்தி நானூறு மீட்டர் வந்து கால்வாய் எடுக்கப்பட்டுள்ளது. இது எல்லாமே அரசுக்கு சொந்தமான இடம். ஆனா அந்த ஆயிரம் மீட்டர் இருக்கிறது பாத்தீங்கன்னா ஐநூறு மீட்டர் மட்டும்தான் வந்து தனிநபருடைய ஆக்கிரமணம். மீதி பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவங்களுடைய பஞ்சமி நிலம். இந்த பஞ்சமி நிலத்தில் நிலத்தில் வந்து கால்வாய் எடுக்கக்கூடாது என்று சில அதாவது வந்து இது வந்து நான் என்ன சொல்றேன்னா சில அரசியல்வாதிகளும் சில சமூக விரோதிகளும் செயல்பட்டாங்க. ஆனா அப்ப இருந்த மாவட்ட ஆட்சியர் அப்போது இருந்த மாவட்ட ஆட்சியர் அதாவது மாவட்ட ஆட்சியர் இல்ல இல்ல அது முன்ன பேரு கந்தசாமி கலெக்டர் அவர்கள் அதான் வந்து நாங்கள் அந்த ஆற்றுக்கால்வாய் எடுப்பதற்கு முழு மூச்சியாக செயல்பட்டு அந்த டிசி லேண்டுக்கு ஒரு ஆர்டரே வாங்கி கொடுத்தார். ஆனா இது இந்த இருக்கக்கூடிய விவசாய அதே இருக்கக்கூடிய விவசாயிக்கு யாருக்கு தெரியுமா தெரியாது, எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்களாம் அவருடன் உடன் இருந்தவர்கள். ஆனால் அந்த டிசி லேண்டுக்கு உண்டான ஃபார்முலா எடுக்கப்பட்டது. ஆனால் நான்கே உயர் வகுப்பை சேர்ந்தவர்கள் மட்டும் அந்த இடத்தை தன்னுடைய கைவசப்படுத்திக் கொண்டு அந்த ஆற்றுக்கால்வாய் எடுக்க எடுப்பதற்கு தகராறு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை களைய மிக மிக்க முயற்சி எடுத்த எனது ஆர்வ நண்பர் முருகன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் பேச கடமைப்பட்டுள்ளேன். எனக்கு வாய்ப்பு வழங்கிய அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு தந்தை பெரியார் நூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டு நாளை முன்னிட்டு நம்முடைய ஆற்றல் மிக்க எம்ஏபிஎல் வழக்கறிஞருமான நம்முடைய அண்ணன் முருகன் அவர்கள் எந்த ஒரு வருடம் தவறாமல் இதே நேரம் கூட்டம் போட்டு அப்பப்போ ஆர்ப்பாட்டம் கூட்டங்கள் எல்லா விஷயத்திலும் சீரும் சிறப்போடு நீங்க காஞ்சியில புதுப்பாளைய ஒன்றியத்துல சீர சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க நம்முடைய எம்ஏபிஎல் முருகன் அவர்கள் தலைமையில இன்னைக்கு அஜாரிமங்கலம் ஆலத்தூர் கிராமத்திலிருந்து கால்வாய் திட்டத்தை பல வருடமாக போராடி போராடி நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த போராட்டம் ஒரு விடிகாலம் வராதா? எப்படி இந்த விவசாய சங்க சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாகவும் அனைத்து கட்சி ஒன்றிய நிதி பிரதிநிதி கிளைக்கழகம் மற்ற ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்ட உரையை நிகழ்த்துமாறு உங்கள் தாய்மோடு கேட்டுக்கொள்கின்றோம். பேசுவதற்கு வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்கள் சங்கத்தின் சார்பாக மிக சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த பெரியாருடைய நூ நூற்றி நாற்பத்தி ஏழு பிறந்தநாள் விழா மற்றும் அர்த்தாரிமங்கலத்து ஆலத்தூர் விவசாய ஆற்றுக்காலை கிடப்பிலிருந்து எடுத்து செயல்படுத்த மக்கள் கையெழுத்து கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையாக நடத்தி கொண்டிருக்கிற அருமை நண்பர் என் அன்பு தம்பி கோ முருகன் எம்ஏபி அவர்களே மற்றும் மற்ற இயக்கத்தில் வந்து கொண்டு என்னுடைய அருமை சகோதரர்கள் இரா தங்கராஜி மாவட்ட செயலாளர் சிபிஐ அவர்களே, எம் வீரபத்திரன் சிபிஎம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அவர்களே, மாப்பா வர்கீஸ் அன்பு தம்பி நிறுவன தலைவர் மக்கள் புரட்சி கழகத்துடைய நிறுவன தலைவர் அவர்களே மற்றும் பரதராஜுடைய பிகாம் பரதராஜி ஒன்றிய செயலாளர் மீசுக்கா அவர்களே, கிச்சா தலித் தலித் விடுதலை இயக்கத்துடைய கிச்சா அவர்களே மற்றும் ஏனைய நண்பர்களே மற்றும் பல்வேறு ஊர்களில் வந்து கொண்டு பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த காஞ்சி கிராமத்தினுடைய ஆங்காங்கே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற வியாபாரி பொதுமக்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் என்ன? ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் தந்த பெரியாருடைய பிறந்தநாள் விழா வைக்க வேண்டும்? நேற்று வைக்கக்கூடாதா அல்லது நாளை மறுநாள் வைக்கக்கூடாதா? வரலாற்று போற்றக்கூடிய நம்முடைய தந்தை பெரியாருடைய பிறந்தநாளில் இந்த ஆர்ப்பாட்டம் வைக்க வேண்டும். இந்த இந்த அரசாங்கம் அப்பதான் செய்து கொடுத்து கேட்கும். இந்த அரசாங்கம் அங்கே திருவண்ணாமலையில் பிரம்மாண்டமான ஊர்வலம் செய்து தந்தை பெரியாருக்கு மாலை போட்டுக்கொண்டு விளையாண்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதே திருவண்ணாமலையில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது முப்பத்தொன்பது குளங்கள் இருந்தன. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு குளங்கள் காணவில்லை. இது நான் சொல்லவில்லை, ஹைகோர்ட் தீர்ப்பு சொல்கிறது. இப்போ ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு ஹைகோர்ட்டு ரிட்டையர்மெண்ட் நீதிபதியை அழைத்து இந்த குளங்கள் எல்லாம் எங்கே காணாமல் போனது என்று ஆய்வு செய்து அறிக்கை தாருங்கள் என்று அங்கே ஒரு குழு, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு நியமித்துள்ளார்கள். அது எதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள்? நீர்நிலை இல்லாமல் இந்த மக்கள் எல்லாம் போராட்ட மக்கள் எல்லாம் அவதிப்படுகிறார்கள் என்று இந்த கிராமத்தில் இருக்கின்ற ஆலத்தூரில் இருந்து கிட்டத்தட்ட அந்தாய்மங்கலம் செயல்படுகின்ற கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அறுபது கிராமங்கள் இன்னைக்கு நீர் தட்டுப்பாடு நீர் தட்டுப்பாட்டுகள் விவசாயம் பண்ண முடியாம மிக வேதனைப்பட்டிருக்கிறார்கள். இப்போது நம்முடைய நண்பர்கள் சொன்னார்கள், நான்கு குடும்பங்கள் பிழைப்பதற்காக நானூறு விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். மிகவும் கேட்கும் போது வேதனையாக இருக்கிறது, வெட்கமாக இருக்கிறது. ஏன் ஆளுங்கட்சி நிர்வாகமே திராவிட கழகத்தினை சேர்ந்த திமுக பொறுப்பாளர்களே, இதையெல்லாம் உங்கள் காதில் கேட்கவில்லையா? நீங்கள் அறிக்கை விடுகிறீர்களே, நாங்கள் மூன்றாண்டு காலத்தில் மிக செய்யவாக நாட்டை மக்களுக்கு விவசாயிகளுக்கு மிகவும் தெள்ளத்தெளிவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம், அவர்கள் விவசாயிகளை மிக மகிழ்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்ற அறிக்கை விடுகிறீர்களே, அதை எதை பார்த்து இந்த அறிக்கை விடுகிறீர்கள்? இதை ஏன் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது? அர்த்தாரி மக்கள் ஆலத்தூர் வரைக்கும் செல்லுகின்ற ஆற்றை தூர்வாரி யாராவது ஆக்கிரமிப்பு செய்திருந்தால் அவர்களுக்கு உடனே அந்த ஆக்கிரமிப்பை உடைச்செறிந்து அந்த மக்களுக்கு தண்ணீர் செய்து தரும்படி தரும்படி கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்து வாயிலாக இந்த போராட்டத்தை முடியவில்லை என்றால் மீண்டும் இந்த போராட்டம் தொடரும் தொடரும் கூறி வாய்ப்பு நன்றி கொண்டு செல்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.